இந்த பகுதி மக்கள், இந்த மாவட்டத்து மக்கள் வளர்ச்சி பெற வேண்டும், வளம் பெற வேண்டும். அதற்கு என்ன நடக்கணும்? இப்போ ஆட்சி மாற்றம் நடக்கணும். திமுக ஆட்சியை தூக்கி எறியுங்கள். நீங்க கடந்த தேர்தலிலே திமுகவுக்கு நீங்க ஓட்டு போடல, தெரியுது எனக்கு. கடந்த சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற பத்தி நான் பேசுறேன். நான் சட்டமன்ற தேர்தலில் இந்த தருமபுரி மாவட்டத்தில் ஐந்து தொகுதியிலும் திமுக தோல்வி அடைந்தது. ஆனால் இந்த சட்டமன்ற தேர்தல், இந்த வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எனக்கு ஒரு ஆசை நிறைவேற்றீங்களா? தருமபுரி மாவட்டத்தில் ஐந்து தொகுதியிலும் திமுக டெபாசிட்டை இழக்கணும். முடியுமா? என்னம்மா முடியுமா? முடிச்சிட்டீங்க, அவ்வளவுதான். நீங்க முடிவு பண்ணா அவ்வளவுதான், அது யாராலும் தடுக்க முடியாது. ஐந்து தொகுதியிலும் திமுக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் டெபாசிட் இழக்கணும். இவர்கள் ஆள்வதற்கு தகுதியற்றவர்கள். காரணம், இவர்களுக்கு நிர்வாகம்னா என்னன்னு தெரியாது. ஸ்டாலின் அவர்களுக்கு நிர்வாகம்னா என்னன்னு தெரியாது, ஆட்சினா என்னன்னு தெரியாது, சமூக நீதினா என்னன்னு தெரியாது, விவசாயம்னா என்னன்னு தெரியாது, வேலை வாய்ப்புனா என்னன்னு தெரியாது, கல்வினா என்னன்னு தெரியாது, சுகாதாரம்னா என்னன்னு தெரியாது, சுற்றுச்சூழல்னா என்னன்னு தெரியாது, விவசாயம்னா என்னன்னு தெரியாது, எதுவுமே எதுவுமே தெரியாது. ஆனா முதலமைச்சரா இருக்கிறார். எங்களுக்கெல்லாம் எல்லாம் தெரிஞ்சோம். இன்னைக்கு ஊர் ஊரா போய் கேட்டுட்டு இருக்கோம், எங்களுக்கு ஆதரவு தாங்க, ஆதரவு தாங்க. எல்லாம் தெரியும். இன்னைக்கு எல்லாம் தெரிஞ்சிருந்தா நான் என்னை பத்தி நான் மிகைப்படுத்தல. நான் எனக்கு ஆதங்கம் இருக்கு, எனக்கு ஆதங்கம் இருக்கு. இந்த பிள்ளைங்களுக்கு எப்படி கல்வி கிடைக்கணும், எப்படி படிக்கணும், எப்படி உங்களுக்கு சுகாதாரம் கிடைக்கணும், விவசாயிகள் எப்படி விவசாயத்தை பெருக்கணும், விவசாயிகள் எப்படி மகிழ்ச்சியா இருக்கணும், இப்படி அந்த ஆதங்கம் எங்களுக்கு இருக்கிறது, எனக்கு இருக்கிறது குறிப்பாக. அதனால்தான் நான் எல்லா பகுதிகளுக்கும் நான் போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன். நான் இங்கே வருகை தந்திருக்கின்றேன்.